வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பகுதி ஏழை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா.
சங்கார காலமென அறிவிரமருக சகலலோகமும் நடுங்க. சந்திர சூரியர் ஒளித்து இந்திராதி அமரரும் சஞ்சலப்பட உமையுடன். கங்காள கவி நாடகம் செய்த போது அந்தகாரம் ககனகோடமும் மேலே முதலு கோடிய பசு கலாப மயிலா பசு கலாப மயிலா. சிங்கார குங்கும படீர மிருகமதயுகள சித்திரபயோதர கிரி. தெய்வவாரணவதினை குடிநல் குமாரன் திருத்தணி மகிதரகிறோ. கங்காதரம் கீதமாதிய சுராலயம் கிருபாகரம் கார்த்திகேயன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பகுதி ஏழு விளக்க உரை. நான்கு யுகங்களின் முடிவில் எல்லாம் அழிவடையும் இறுதி காலம் வந்துவிட்டதோ என்றும் திருமாலும் பிரம்மாவும் அச்சப்பட்டு நடுங்க எல்லா உலகங்களையும் அச்சப்படவும் சந்திரனும் சூரியனும் பயத்தால் ஒளிந்து கொள்ளவும் இந்திராதி அமரர்கள் குழப்பமடையவும் உமாதேவியுடன் எலும்பு மாலை அணிந்த சிவனார் ஒப்பற்ற சர்வ சங்கர நடனம் செய்த சமயம் பிரளய இருள் மூடியிருந்தது போல் விரிந்த மேல் உலகத்தின் உச்சியும் வானத்தின் உச்சியும் மறுபடியும் செய்த பசிய தோகை உடைய மயில் அது யாரது என வினவினால் பேரழகுடைய குங்குமம் நிறை கொண்டை சார்ந்து கலவையும் கஸ்தூரியும் புனைந்த இரண்டு விஸ்தாரமும் அழகும் உடைய மலை போன்ற மார்பகங்களை கொண்ட தெய்வீகம் பொருந்திய செவ்வாரத்தால் வளர்க்கப்பட்ட தெய்வயானின் மகளாகிய மணவாளனாகிய பரிசுத்த மூர்த்தியான குமரக்கடவுள் திருத்தணி மலையின் வாழ்பவன் பெரிய கங்கா நதியில் பொறி ரூபகமாக இயந்தப்பட்டவன் இசைக்கு ஆதாரமாக ஏழு சுரங்களையும் இருப்பிடம் ஆனவன் கருணைக்கடல் கிருத்திகை மாந்தர்களின் புதல்வன் வலிமை மிக்க சூர பத்மாவதி மடியவும் கிரௌஞ்சி மலை பிளப்படவும் போர்க்களத்தின் குமர கடவுள் ஏறி வந்த மயிலே அதுதான். எல்லாம் வல்ல சண்முகன் பேரால் நினைப்பது நடக்கும், கேட்டது கிடைக்கும். வணக்கம். ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.